பிடிக்கலமா, நான் செத்து போறேமா, அப்பா அம்மாவை மட்டும் சண்டை போடாம பாத்துக்கோங்கம்மான்னு வாய்ஸ் நோட் அனுப்பி குவைத்ல தூக்கு போட்டு கொண்டார் மயிலாடுதுறையை சேர்ந்த சரத்குமார். 10 வருஷமா சங்கீதா என்ற பெண்ணை காதலிச்சு வந்தாரு. ஒரு வாரத்துக்கு முன்பாக கூட ரெண்டு பேருக்குமே நிச்சயிக்கப்பட்ட மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடத்தப்பட்டது. 5 வருஷமா குவைத்ல டிரைவரா வேலை செஞ்ச சரத்குமார் தன்னுடைய குடும்பத்துக்காக எதுவுமே பண்ணாம தன்னுடைய காதலிய மனைவியா மனசுல வச்சுக்கிட்டு 15 சவர நகை, 3 லட்சம் ரூபாய் பணம், அதுவும் பத்தாம காதலியினுடைய தாயாரின் சிகிச்சைக்கு பணம், காதலியினுடைய தம்பியை படிக்க வைக்க பணம், இப்படி எல்லாத்தையுமே அங்கவே கொடுத்திருக்கிறாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சங்கீதா தன்னுடைய பைக்கை காணோம்னு சொல்லிட்டு வைத்தீஸ்வரன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக போயிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய எஸ்ஐ சூரியமூர்த்தியுடன் காதல் ஏற்பட்டிருக்கிறது. இத காதல்னா சொல்லவே முடியாது. கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறான், பணத்துக்காக இவனையே திருமணம் செஞ்சுக்கலான்னு குவைத்ல இருக்கக்கூடிய தன்னுடைய காதலன் கிட்ட நான் உன்னை காதலிக்கவே இல்ல, அதுவும் இல்லாம நாங்க எல்லாத்தையுமே பண்ணிட்டோம், கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாம நீ இல்லனா வாழ மாட்டேன்னு சொன்னவங்க கிட்ட பணத்துக்காக அசால்ட்டா கழட்டி விட்டு